படியை காட்டி போடுவான்.
அவரு
பேருக்காட்டுல ஏறாத, பேருக்காட்டுல ஏறாத.
அவரு அவரு
கரூர் மாடியா
அவரு
கருமகோட்டை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டரணி அமைப்பாளர் கேவி சுப்பையா சைக்கிள்யா. கட்டா கட்டு கட்டு பேர் கட்டு கட்டு கட்டு.
அவரு அவரு
சைக்கிள்யா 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 சைக்கிள்யா.
அவரு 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 தள்ளி
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. ஏய் சூப்பர்யா. அரே அரே ஏய் சூப்பர்யா. ஏறா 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 ஏறா. ஏய் போடா போடா ஏறா ஏறா. ஏய் ஏறா கட்டு. ஏய்
நிறுத்தியா? தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு. மாடை விடு, மாடை விடு, போட்ட விடு, மாடை விடு.
சைக்கிள்யா சைக்கிள்யா. ஏறி ஏறி தள்ளி நின்னுக்கையா, தள்ளி நின்னு, தள்ளி நின்னுக்க, தள்ளி நின்னுக்கையா.
தள்ளி நில்லு, தள்ளி நில்லு.
ஏ மாடு உழுக என்ன பாத்துக்க.
வெயிட் பண்ணு,
விளையாடு. மாடு திறக்காத, மாடு திறக்காத. ஏ ஒட்டியா
மேலே ஏறு, மேலே ஏறு. தள்ளி நில்லு பையன், மாடு விடு.
மாடு வரியா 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 வரியா.
விடு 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 விடு. ஏய் போட்டு விடு பையன். ஏய் போட்டு விடு. ஏன் இறங்குற? அதான் போதில்ல, விடு. வழிய விடு, வழிய விடு.
ராஜா தர்பார் பாக்க வந்து வாழ்க்கையாக்கியா, வாழ்க்கையாக்கியா, வாழ்க்கையாக்கியா.
ஏய் பாத்து பாத்து. தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, எல்லாம் தள்ளி நில்லு,
மாடா மாடா மாட்டா மாட்டா.
தள்ளி நில்லுப்பா. ஏய் தள்ளி நில்லு, தள்ளி நில்லு. மாடு வேற மாதிரி இருக்கு, தள்ளி நில்லு,
ஐயா ஆலமடி ராஜா தர்பார் பார்க்க வாங்க வாழ்க்கையாக்கியா.
தள்ளி நில்லு.
கேவி சுப்பேசி.
ஏ மாட்டுக்கார, மாட்டுக்கார முன்னாடி போய் போ, பாத்து போ, நீ பாத்து போ.
ஏ மெதுவா போங்க, பாத்துக்கப்பா. அப்படியே அழைச்சிட்டு போ, அழைச்சிட்டு போ.
அது யாருப்பா ரெண்டு மஞ்சள் பண்ணி ஹாயா வர்றது? ஏய் மேல ஏறியா.
ஏய் மாடு வருதியா? ஏ கவரை போடு, இல்லாட்டி கவரை போடுயா.
தள்ளி நில்ல, எல்லாம் மேல ஏறி நில்ல. பேரிகார்டு ஒரே இடத்துல நிக்காத.
ஏய் பேர்காடு போயிருங்க,
பேரிகார்டு உன் தலையில விழும். எல்லாம் ஒரே இடத்துல பேரிகார்டு தலையில விழும்.
ஏ பேர்காடு போயிருங்க.
தள்ளி நில்லு, ஸ்ப்ரெட் ஆகி நில்லு,
ஏய் பேர்காடு போயிருங்க.
ஸ்ப்ரெட் ஆகி நில்லு. ஏய் வருது பாரு, தள்ளி விடு.
ஏய் மாடு வருதியா? ஏ பத்திரம் பண்ணுங்க. ஏ விழாக்குள்ள பத்திரம் பண்ணுங்க.
வாலண்டியர்ஸ் பத்திரமா நில்லு, மாடு விடுகிற பத்திரமா நில்லு.
கரூர் மாரியா. கவரை போடு, கவரை போடு.